எண்ணெயே இல்லாமல் காய்கறி குருமா. நிறைய பேர் வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, எண்ணெயை கம்மி பண்ணுங்க, எண்ணெயை கம்மி பண்ணுங்கன்னுவாங்க. ஸோ நம்ம எண்ணெயே இல்லாமல் நம்ம வந்து ஒரு குருமா செஞ்சால் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறோம்னா, நெல்லிக்காயில் ஆரோக்கியமான பானகம் வந்து ஜூஸ் ஒன்று கொடுத்துட்றோன்னா,
அந்த ஒரு கனி 4 ஆப்பிளுக்கு சமம். வியாதியை உங்களுக்கு தூரம் வைக்கணும்னு சொன்ன அந்த ஆப்பிளோட இது உதந்தது.
நம்ம நெல்லிக்காய் அதிகமாக போட்டு தண்ணி கம்மியாக போட்டு வடிக்கிட்டாமல் அப்படியே நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கோம்னா, இது அப்படியே குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு பானகம் கொண்டு போய் கொடுக்கலாம்னா.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
இன்று ஒரு கருத்து, அது என்ன சொல்ல போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண்கள் நாங்கள் கூட ஒரு அழகான சிற்பம்தான். ஆண்களை அழகாக வடிப்பது பெண்கள் கையில் தானே உள்ளது.
சூப்பர். ரூட்டெல்லாம் சோத்த வடிக்க சொல்லு, அதுக்கப்புறமா சிற்பியா
ஆனால் இன்னைக்கு வந்து குழந்தைங்களுக்கு மதிய விருந்து கொடுக்க போகிறோன்னா, மதிய விருந்து நம்ம எப்போ கொடுத்தாலும் ஆரோக்கியமான விருந்து கொடுப்போம். இன்னைக்கு ஆரோக்கியத்துலேயும் சிறப்பான ஒரு ஆரோக்கியம்.
ஆரோக்கியம், ஆரோக்கியத்துலேயும் ஆரோக்கியமா.
ஆமா, அந்த ஒரு கனி 4 ஆப்பிளுக்கு சமம். டாக்டர் என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆப்பிள் வியாதியை உங்களுக்கு தூரம் வைக்கணும்னு சொன்னா அந்த ஆப்பிளோட இது உதந்தது.
கனி சமைஞ்சிருக்கா சமையாம இருக்கா?
கேட்கறான் பாரு, கேரப்பைய மாதிரி ஒரு கேள்வி.
சமைஞ்சா தாண்டா கனி.
அதைத்தானே கேட்கறேன்.
சொல்லுங்க, கனி பேர் சொல்லுங்க.
கனி பேர் வந்து
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
நெல்லிக்கனியை வச்சு தம்பிக்கு பிடிச்ச பானகம். ஏன்னா தம்பிக்கு இன்னொரு பேரு இருக்கு, பானகம்னு சொல்லிட்டு. இன்னொன்று பார்த்தோம்னா குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக காய்கறிகளை கொடுக்கணும். அந்த ஆரோக்கியத்தில் ஆரோக்கியம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது எண்ணெயே இல்லாமல் காய்கறி குருமா. நிறைய பேர் வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, எண்ணெயை கம்மி பண்ணுங்க, எண்ணெயை கம்மி பண்ணுங்கன்னுவாங்க. ஸோ நம்ம எண்ணெயே இல்லாமல் நம்ம வந்து ஒரு குருமா செஞ்சால் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறோம்னா, கடவுளின் குழந்தைங்களுக்கு மதிய விருந்து கொடுக்குறோன்னா அது என்னென்ன விருந்து கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி செய்யக்கூடிய ஸ்பெஷலான ரெண்டு, ஒன்று பார்த்தோம்னா நெல்லிக்காய் பானகம், இன்னொன்று பார்த்தோம்னா எண்ணெய் இல்லாத காய்கறி குருமா,
வெஜிடேபிள் புலாவ், நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரியும் அது கூட மீல் மேக்கர் 65.
அதோட தயிர் பச்சடி, வாழைப்பழம்னா, இதெல்லாம் மதிய விருந்து சிறப்பாக கொடுக்க போகிறோம். இந்த விருந்தெல்லாம் எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, தெய்வத்திரு ஐயா சிவபெருமாள் அவர்களின் 2வது வருட நினைவு நாளுக்காக ஐயாவை நினைத்து உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா, மனைவி மல்லிகா, மகன் ஸ்ரீதர், மகள் பிருந்தா மற்றும் ஏழுமலை. பெங்களூர்லேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா, ஐயாவோட ஆசீர்வாதமோ இன்னைக்கு பசியார போகிற கடவுளின் குழந்தைகள் ஆசீர்வாதமோ அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும்
இறைவனை பிரார்த்திக்கிறோம். முதல்ல நம்ம பார்க்க போறது ஆரோக்கியமான எண்ணெய் இல்லாத காய்கறி குருமான. அதுக்கு தேவையான பொருளை பார்ப்போம். வாசனை பொருட்கள்: ஏலக்காய், அன்னாசி பூ, கிராம்பு, சுருள்பட்டை, மிளகு, சீரகம், வரமிளகா, மல்லி, முந்திரி பருப்பு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக வெட்டியது, தேங்காய் பத்தை, தக்காளி, மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, இஞ்சி அரவை, பூண்டு அரவை, பீன்ஸ், கேரட், மீல் மேக்கர் ஊற வச்சது, உரிச்ச பட்டாணி, பச்சை மிளகாய், கல் உப்பு, மல்லித்தழை.
அம்புட்டு தாங்க. வாங்க ஒரு சூப்பரான எண்ணெயே இல்லாத குருமா, காய்கறி குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஆரோக்கியமான எண்ணெய் இல்லாத காய்கறி குருமா. அதுக்கு வந்து ஒரு அரவை பொருள் ஒன்று வந்து ஒரு அரவை ஒன்று ரெடி பண்ண போகிறேன்னா,
வை அறவை அறவைன்ட்டு ஒன்று வைக்க வேண்டியது தானே.
இல்லை நான் வச்சிருவேண்ணா.
வச்சா அது ஒழுங்கா வருதா பார்ப்போம்.
அதாவது இந்த குருமாக்கு முக்கியமானதே இந்த மசாலாங்க தான். எப்படா எண்ணெய் இல்லாமல் ஒரு குருமா செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஏற்கனவே நம்ம வந்து தம்பி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாரு, நாட்டுக்கோழியில் எண்ணெய் இல்லாமல் சமைச்சு கொடுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம அதை நம்ம டாஸ்க்காக நினைக்காம ஒரு ஆரோக்கியமான உணவாக நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னும் போது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குன்னா, அந்த வகையில் தான் இன்றைக்கி வந்து இந்த மசாலா ரொம்ப ஸ்பெஷலான மசாலா. இந்த மசாலா தயார் பண்ணிட்டாலே குருமா தயாரான மாதிரி. ஒரு 6 பேருக்கு 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு கால்வாசி அன்னாசி பூ, அரை டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம்,
மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுக்கிறோம். வாசனை வந்த உடனே
ஒரு 3லேருந்து 4 வரமிளகாய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி. இந்த நேரத்தில் ஒரு 10லேருந்து 15 முந்திரி,
மல்லி வாசனையே வாசனை தானே. நான் கூந்தலுக்கு மதுரை மல்லி, சமையலுக்கு கரிசக்காட்டு மல்லினா
செம்ம மாம்சு.
செம்மண்ணா, செம்மையாக இருக்கும். வாசனையை பாருங்கள், அப்படி செம்மையாக இருக்கும்.
இதுலேயே ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம்,
நாட்டு வெங்காயம்னா
இது எந்த நாடு? இது எந்த நாடு?
தமிழ்நாடு.
ஒரு 100 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம். இப்போ இந்த வெங்காயம் தண்ணி விடுவோம்னா அதுலேயே வதக்கணும்.
இந்த மாதிரி நேரத்தில் லைட்டாக தண்ணியை வந்து இந்த மாதிரி தெளிச்சு விட்டுக்கிறோம்.
இப்போ வெங்காயம் வந்து நம்ம தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து நல்லா வேக வச்சுட்டு இருக்கணும். இந்த நேரத்தில் ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கணும். இப்போ அந்த தக்காளியும் தண்ணி விடும். ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய். நான் இப்போ வந்து மசாலா சேர்க்க போகிறேன்னா அதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி.
இப்போ நம்ம தண்ணி தெளித்த பின்னாடி தான் மசாலா சேர்க்கணும். காரணம் என்னென்னு பார்த்தோம்னா மசாலா போயிட்டு அப்படியே அடியில் உட்காந்துரும். உட்காந்துச்சுன்னா அடி பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி நம்ம சாப்பிடும் போதே நம்மளுக்கு திகட்டுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் தண்ணி தெளிச்சுட்டு அடுத்த மசாலாங்களை சேர்க்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு கல் உப்பு.
தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கணும்.
இதுலேயே லைட்டாக கொதிக்கும் போது மசாலாவோட பச்சை வாடை சீக்கிரமாக போயிடணும். இப்போ நம்ம இதை இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சு அரைக்க போகிறோன்னா அந்த அரைக்கிற கேப்பில் நம்ம காய்கறிகளை வேக வச்சுக்க போகிறோம்.
உருளி பெருசாகிடுச்சு சார்.
ஆமாங்கண்ணா, இப்போ காய்கறிகளை வேக வைக்க போகிறோம்.
ம்
அதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம்.
தண்ணி சூடாக போகுதுன்னா இந்த நேரத்தில் வந்து ஒரு 200 கிராம் கேரட்டு, ஒரு 200 கிராம் பீன்ஸ். ஒரு குடும்பத்துக்கு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பல்காக செய்கிறதுனால நாங்கள் குவான்டிட்டி அதிகம்.
வேற இருக்காண்ணா?
ம்
ஒரு 100 கிராம் அளவு பச்சை பட்டாணி உரிச்சதுண்ணா ஃப்ரெஷ்ஷு. அதே ஒரு 100 கிராம் அளவு சோயா சங்க் மீன் மேக்கர்.
ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சதுண்ணா.
ஊற வச்சு போடுறோம் இல்லையா?
ஆமாங்க, அப்போ தான் அந்த சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும்
தண்ணி பத்தலைங்களோ, நான் இன்னும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி காய்கறி எல்லாமே அரை வேக்காடில் இருக்கும்போது பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிறோம். ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 30 கிராம் பூண்டு,
குருமா. ஏன்னா இந்த குருமாவுக்கு பூண்டு இஞ்சி கம்மியாக இருக்கணும்.
50 கிராம் இஞ்சி,
இஞ்சி அரவை,
எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போயிருச்சுன்னா இப்போ டைரெக்டாக மசாலா இறக்குறோம்.
குருமா அரவை, நம்ம மசாலா தண்ணி, மீதி அரை வேக்காடு காய்கறிங்க இந்த மசாலாலேயே வேகணும்.
குருமா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குங்களா?
பக்கவாக கொதிக்குதுண்ணா. இப்போ குருமா வந்து இறக்க போகிறோம். இறக்கிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் மல்லித்தழையை போட்டு ஒரு கிண்டு கிண்டி அப்படியே இறக்க போகிறோம். ஆரோக்கியமான காய்கறி எண்ணெய் இல்லாத குருமா தயார்.
பூ போல் இருக்கிற பிரியாணி எடுத்துகிட்டு வந்து தானே?
ஆமாண்ணே.
நெல்லிக்காய் பானகம், அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம்.
ம்.
நெல்லிக்காய்,
ஆம்லா,
நெல்லிக்கனி, மண்டை வெல்லம்,
எலுமிச்சப்பழ சார்.
என்ன சாங் மூணே பொருள் தானே?
ஆமாம், நான் 3 பொருளும் தான். 3 பொருளுமே ஆரோக்கியமான பொருள். இப்போ நெல்லிக்காய் எடுத்துட்டோம்னா தம்பி ஆரம்பத்திலே சொல்லியிருப்பார், 4 ஆப்பிளுக்கு சமம் இந்த ஒரே ஒரு நெல்லிக்காய். அதே மாதிரி பார்த்தோம்னா பனை வெல்லம், பனை மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பொருள். ரெண்டாவது நம்ம இது வந்து துவர்ப்பாக இருக்கும், வெல்லம் இனிப்பாக இருக்கும். அது புளிப்பு சுவைக்காக கொஞ்சமாக எலுமிச்சை சாறுனா. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, இதில் உள்ள விதை தனியாக சதை தனியாக பிரித்து எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம நெல்லிக்கனியை விதை இல்லாமல் வெட்டி எடுக்கணும்.
ஓகேண்ணா, சூப்பர் சூப்பர்.
இந்த கடைசியாக இந்த இடத்துல கை வச்சு இப்படி திருப்பணும். வந்துடுச்சா? இதை நம்ம கட் பண்ணி இதை அப்படியே அரைச்சிக்க போகிறோம்.
அரைச்சிக்க போகிறோம். ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
ஆரஞ்சு சோளம் மாதிரி இருக்கும்
இதேமாரி எல்லாத்தையும் வெட்டிக்கிறோமாண்ணா?
கண்டிப்பாக.
நான் நெல்லிக்காய் பானகத்துக்கு இப்போ தண்ணியை ஊற வச்சு வெல்லத்தை கரைக்க போகிறேண்ணே.
ஏன்னா இந்த வெள்ளத்தில் மண்
மண் கல், அதனால் இதை கரைச்சி நல்லா வடிகட்டிக்க போகிறோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் இது நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா இதை நல்லா கரைச்சி நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
ஏன்னா வெல்லத்தை நல்லா உடைச்சோம். உடைச்சதில் தண்ணியை ஊற்றி நல்லா இப்போ கரைச்சோம்.
கரைச்சோமா? கரைக்க போகிறோமா?
கரைக்க போகிறோம். பனை மரத்தினுடைய அந்த தூள், அந்த சாறு, இந்த பக்கம் பாருங்கள், அந்த கருப்பட்டி எடுக்கும்போது அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அந்த கருப்பு பனை மரத்தினுடைய அந்த தூவாலம் எல்லாம் மேலே மிதக்குது பாரு. விதையை எடுத்துட்டு நெல்லிக்காய் தனியாக எடுத்தாச்சு. அதேமாரி வெல்லத்தை வந்து வடிகட்டி கலக்கி அதையும் தனியாக எடுத்தாச்சு. ஐஸ் வாட்டரும் ரெடி ஆகிடுத்து. இப்போ அரைக்க வேண்டியதானே.
குளிர்ந்த நீர் ஊற்றுறீங்களா?
ஆமாண்ணா,
இந்த அளவுக்கு அரைக்கணும்னா
இதே மாதிரி எல்லா நெல்லிக்காயும் அரைச்சிக்கிறோண்ணா.
நெல்லிக்கனி சூப்பராக அரைச்சிட்டோன்னா இதில் நம்ம கரைச்சி வச்ச பனை வெல்லம், கரைச்சி வடிகட்டின பனை வெல்லத்தை சேர்க்க போகிறோம்.
வெல்லம், நாட்டு வெல்லம்
நான் இனிப்பு சேர்த்தாச்சு. துவர்ப்புக்கு நம்ம நெல்லிக்கனி, புளிப்புக்கு எலுமிச்சை சாறு.
நல்லா பீட் பண்ணி இந்த மாதிரி கலக்கிக்கிறோம்.
சத்தம்.
எல்லாத்தையும் ஒன்றா இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி கலக்கிக்கிறோம்.
பைனாப்பிள் கேசரி தயாரா?
ஆமாண்ணே, தரமான பைனாப்பிள் கேசரி திராட்சை முந்திர போட்டு.
காய்கறி வெஜ்ஜு புலாவ் தம் உடைக்கிறேண்ணா.
அடாடாடாடா, வாசனை கமாமுக்குதே.
இப்படி இருக்குதா?
பூ பூவாக எடுத்துருக்கு அப்படியே.
ஆமாண்ணா, அப்படியே மல்லியை மனமாக போட்ட அப்படியே ஒரு கலக்கிறோம்.
ம்,
எப்படி வாசனை? குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி சும்மா தரமாக எடுத்துருக்குறேண்ணா.
நல்லா மீல் மேக்கர் நல்லா ஊறிச்சா?
ஆமாங்கண்ணா, சைவ கோழிக்கறி
ம், வெஜிடபிள் பிரியாணி,
புலாவோட காய்கறி குருமா.
ஆரோக்கியமான எண்ணெயே சேர்க்காம காய்கறி குருமாண்ணா, தயிர் பச்சடி.
அது கூட தயிர் பச்சடி. இது தனியாக வச்சுருக்கீங்க.
நம்ம கனவு தோட்டத்துக்கு நம்ம கெஸ்ட் ஒருத்தர் வந்திருக்காருன்னா, நம்ம நீண்ட நாள் ரசிகர், வீடியோவில் வரல அப்படின்னா, ஆனால் நம்ம செஞ்சதை அவங்க சுவைக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம கடவுளின் குழந்தைங்களுக்கு என்னென்ன விருந்து கொடுத்துருக்கோன்னா அந்த விருந்து அப்படியே இப்போ அவர் வந்து சுவைக்க போகிறார். அதனால தான் இதில் கேசரி, மீல் மேக்கர் 65 எல்லாமே வச்சுருக்கோம்.
நெல்லிக்கனி பானகத்தோட
இன்னையோட ஸ்பெஷல் விருந்து இதோட வாழைப்பழம். நம்ம ரசிகர் பேர் வந்து சரவண பவ ஆனந்தம் பிரதர் வந்திருக்காரு, சுவைச்சிட்டு இருக்காரு.
சாப்பிட்டுட்டு இருக்கார். பிரதர் ஒரு குரல் கொடுங்க பிரதர்.
ஹலோ,
ஹலோ,
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குது சாப்பாடு, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
சாப்பாடு எப்படிங்க பிரதர்?
குருமா
எந்த இது தப்பு சொல்ல முடியாது, நல்லா இருக்குது. குருமா நல்லா டேஸ்ட்
ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இந்த குருமாவில் எண்ணெய் அப்படின்றத ஒன்றுமே பயன்படுத்தியிருக்க மாட்டோம். எண்ணெய், நெய் எதுவுமே பயன்படுத்தாமல் செஞ்ச ஒரு குருமா.
நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது.
நம்ம காரைக்குடியிலேருந்து நம்ம சூரக்குடிக்கு வந்திருக்காருண்ணா. காலைல ஃபோன் பண்ணார், அப்புறம் சொன்ன அட்ரஸ் சொன்னால், அப்புறம் தம்பி அமுச்சு விட்டா வந்தார்.
காரைக்குடி.
நம்ம இன்றைக்கி இந்த மாதிரி விருந்து தயார் பண்ணும் போதே அவரும் வந்துட்டார். வந்து நம்ம சுவைக்கிறதுக்கு முன்னாடி வந்தவங்கள விருந்தோம்பல் பண்ணோம் இல்லையா, அதனால தான் பிரதர் கையில் கொடுத்தோம். இப்போ அடுத்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
அந்த காய்கறி போட்டிருக்கோம் தெரியுமா, அருமையாக வந்துருக்கு. எல்லாத்தோட சுவை அருமையாக இருக்குது. வறுத்து அரைச்ச மசாலா இருக்குது தெரியுமா, சொல்ல வார்த்தையே இல்லை. Master really great.
நம்ம காய்கறிங்களை வேக வச்சோம் பார்த்தீங்களா, வேக வைக்கும் போது அந்த தண்ணியிலே தான் நம்ம மசாலா சேர்த்தோம். நம்ம எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு அதோட சாறு, மருத்துவ குணங்கள், சுவை, மனம் எல்லாமே அந்த தண்ணியிலே இருக்கும். வித்தியாசமான சுவை நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அதுவும் புலாவுக்கு சாப்பிடும்போது சும்மா அட்டகாசமாக இருக்குண்ணா.
நான் இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா செஞ்சுருக்கோம். அதில் வந்து எல்லாமே எண்ணெய் சேர்ப்போம், ஒன்று நெய் சேர்ப்போம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சுத்தம்பர எண்ணெய்ன்றதே கிடையாது, முழுக்க முழுக்க தண்ணி தெளித்து தான் எல்லாமே பண்ணோம். அட்டகாசமாக இருக்குண்ணா.
பிரதர் என்ன சேர்க்காம பண்ணியிருக்கோம் பிரதர், இது தெரியுதுங்களா உங்களுக்கு?
தெரியுது, வேறு வித்தியாசமாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. காலைல சாப்பிட்டு வந்தேன், டேஸ்ட் பண்ணிட்டு தான் பார்க்கணும்னு நினச்சேன், இப்போ நிறையா சாப்பிட்டேன்.
Thank you, thank you.
இது வந்து பிரதர் சொன்னால் மட்டும்தான் தெரியும், இல்லை நாங்கள் எண்ணெய் சேர்க்கலன்றது.
இப்போ அடுத்து பானகத்தை குடிச்சு பார்க்க போகிறோம். சரி,
சேஸ்ண்ணா.
நடக்கட்டும் நடக்கட்டும்,
தம்பி வந்து சாப்பாட்டில் இறங்கிட்டாருன்னா அவரை மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாதுண்ணா.
போய்கிட்டு
நம்ம இந்த நெல்லிக்காய் பானகம், நெல்லிக்கனி பானகம் அது எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். தம்பி பார்த்துக்க, நாங்கள் குடிச்சுக்கிறோம்.
நீங்கள் குடிங்க குடிங்க.
லேசான தோர்ப்பு, நல்ல ஒரு இனிப்பு, கொஞ்சமாக புளிப்பு, மூணு கலந்துருக்கிறது தான் இந்த பானகம்னா. இதோட சக்கை நாங்கள் எடுக்கலை. ஏன்னா அதோட ஃபுல் சத்து வந்து நம்ம மனநலம் இல்லாத குழந்தைங்களுக்கு போகணுன்னு அதை ஒரு மெயின் நோக்கத்தில் நம்ம சக்கை எடுக்காமல் அந்த சக்கோட சேர்த்து குடிக்கும் போது அருமையாக இருக்குது.
நிறைய ஜூஸ் கடையில் வந்து இந்த நெல்லிக்கனி ஜூஸ் கிடைக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம போட்ட அளவுக்கு நெல்லிக்காய் கம்மியாக போட்டு தண்ணி அதிகமாக சேர்த்து அதை வடிகட்டிடுவாங்க. நம்ம நெல்லிக்காய் அதிகமாக போட்டு தண்ணி கம்மியாக போட்டு வடிகட்டாமல் அப்படியே நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கோம்னா இது அப்படியே குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு பானகம் கொண்டு போய் கொடுக்கலான்னா வித்தியாசமான சுவை. பிரதர், பானகம் குடிச்சிங்க, எப்படி இருக்குது?
நான் வந்து இது வரைக்கும் இப்படி குடிச்சதில்லை. ஏன்னா காலையில் முத நாள் வந்து இந்த வத்தலை போட்டு அதை இருத்து கொடுப்பாங்க, ஒரு மருந்து மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஜூஸ் மாதிரி இருக்கிறது வித்தியாசமாக இருக்குது.
ஐயா தெய்வ திரு சிவபெருமாள் அவளோட நினைவு நாளுக்காக தட்டப்புடலான விருந்து தயார் பண்ணியாச்சுன்னா இப்போ அப்படியே கொண்டு போயிட்டு கடவுளின் குழந்தைங்களுக்கு விருந்து கொடுக்க போகிறோம்.
என்னென்ன கொண்டு வந்துருக்கோம்னு பார்த்துடலாமா?
Vegetable meal maker biryani,
குழந்தைகளுக்கு நெல்லிக்கனி பானகம்,
தயிர் பச்சடி,
தயிர் பச்சடி, இன்னைக்கு special veg kurma, kesari, meal maker 65, vegetable pulao, அது கூட வாழைப்பழங்கள்.
காலையில் கண் விழித்தது முதல் நேரம் வரை நீர் எங்களுக்கு செய்து வருகின்ற அளவற்ற அன்புக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் உயிர் வாழ்வான் என்ற இறைவார்த்தைக்கேற்ப இறந்த திரு சிவபெருமாளை உமது கரத்திலே தருகிறோம் தகப்பனே. அவர்கள் மண்ணகத்தில் வாழும்போது அவர்களுக்கு செய்த எல்லா நன்மை தனத்துக்காகவும் உமது அன்புக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் நல்ல உறவுகளையும் நண்பர்களையும் கொடுத்ததுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமது வான்வீட்டில் சேர்த்தலும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவருடைய பிரிவால் வருந்துகின்ற குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அன்று மார்த்தா மரியாளுக்கு ஆறுதலாக இருந்தது போல நீர் இந்த குடும்பத்தை பொறுப்பெடுத்துக் கொண்டு வழிநடத்தி உமது அருள் ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு நாளும் அபரிவிதமாக தந்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
நல்லா இருக்கடா தம்பி சாப்பாடு? சிவபெருமாள் அவங்களோட ரெண்டாவது நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க. பெங்களூர்லேருந்து கொடுக்குறாங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
சாப்பாடு நல்லா இருக்கும். தாய்ப்பா பேர் பண்ணிக்கிறேன்ப்பா, பாய்ப்பா.
சரிப்பா.
சாப்பாடு நல்லா இருப்பா. பேர் பண்ணிக்கிறேன், பாய்ப்பா.
நல்லா ம்.
நல்லா இருக்காம்மா சாப்பாடு? சாப்பாடு நல்லா இருக்கா? Thank you. சாப்பாடு நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்கா தம்பி? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா தம்பி? நல்லா இருக்கா? நெல்லிக்காய் ஜூஸ்டா சாப்பிட்றா தம்பி? ஓகே, thank you. நல்லா இருக்கா? சாப்பாடு எப்படி இருக்கு?
நம்ம கடவுளுடன் குழந்தைகளுக்கு வந்து மதிய விருந்து தடபுடலான விருந்து கொடுத்தோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஐயா தெய்வ திரு சிவபெருமாள் அவருடைய 2ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து
மனைவி மல்லிகா, மகன் ஸ்ரீதர், மகள் பிருந்தா மற்றும் ஏழுமலை பெங்களூர்லேருந்து அவங்க விருப்பப்பட்டு இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்கன்னா அதே போல் நம்மளும் சிறப்பான முறையில் குழந்தைங்களுக்கு மதிய விருந்து கொடுத்துருக்கோம்.
ஐயாவுடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சிருக்கணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியாருன கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன்னா, நெல்லிக்காய் பானகமும் எப்படி குழந்தைங்கள் சாப்பிட்டாங்க, எப்படி அவங்க முகத்தில் சந்தோஷத்தை பார்த்தோன்றதை அதையும் பார்த்துருப்போம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
எண்ணெய் இல்லா காய்கறி குருமா தரமாக ரெடி பண்ணி அதுவும் நம்ம குழந்தைகளுக்கு தானே கொடுத்தோம். மருத்துவ குணம் மிக்க சமையல்லாம் உங்களுக்காக தொடர்ந்து காத்துக்கின்னு இருக்குது. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நம்ம katrathukaialavu வச்சிடல.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது. பேஜ் பேர் பார்த்தீங்கன்னா katrathukaialavu Pandi. அந்த பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.